அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தில் திமுக, மத்தியில் பிஜேபி. லயோலா கல்லூரி கருத்து கணிப்பு. திமுக 34, அதிமுக 1, பாரதிய ஜனதா கட்சி 5. 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்றது. இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் 5 கட்ட தேர்தல்கள் முடிவு பெற்றுவிட்டன. மீதம் 2 கட்ட தேர்தல்கள் உள்ளது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியே 400 இடங்களுக்கு மேல் கைப்பற்றி ஆட்சி அமைக்கும். மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராவார் நரேந்திர மோடி என்று பல ஊடகங்கள் தொடர்ந்து கருத்து கணிப்பை கூறி வருகின்றன. இதே போன்ற ஒரு கருத்து கணிப்பைத்தான் லயோலா கல்லூரி மாணவர்களினுடைய ஆய்விலும் கூறப்பட்டுள்ளது. லயோலா கல்லூரி கருத்து கணிப்பிலும் பாரதிய ஜனதா கட்சியே மத்தியில் ஆட்சி அமைக்கும், மீண்டும் பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தேர்வு செய்யப்படுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் தமிழகத்தில் திமுக கூட்டணியே அதிக தொகுதிகளை கைப்பற்றும் என்றும், அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் குறைந்த இடத்திலேயே வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக திமுக அரசின் மீதான அதிருப்தி அதிகமாகவே மக்களிடம் இருந்ததாக கூறப்படுகிறது. ஒன்று, மழை வெள்ளத்தில் திமுக அரசு சரியாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அதே சமயத்தில் சமீப காலத்தில் திமுக அரசு பல நலத்திட்டங்களை செய்து தமிழக மக்கள் மத்தியில் நல்ல பெயரை பெற்றுவிட்டதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டது. இது மெகா கூட்டணி என்று அனைவராலும் அழைக்கப்பட்டது. குறிப்பாக 2019 மற்றும் 2021ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கூட்டணியே அப்படியே திமுகவில் தொடர்ந்தது. ஐஜேகே கட்சி மட்டும் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறியது. அதேபோன்று கமலஹாசனின் மக்கள் நீதி மய்ய கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தது. திமுக கூட்டணியில் congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம், கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. அதிமுக மெகா கூட்டணியை உருவாக்க முனைந்தாலும் கூட அதிமுக ஒரு சில கட்சிகளோடு தனது கூட்டணியை முடித்து கொண்டது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக, எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழக கட்சிகள் மட்டுமே இடம்பெற்று இருந்தது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில congress கட்சி, அமமுக, ஓபிஎஸ், ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் போல் இந்த தேர்தலிலும் தனித்தே போட்டியிட்டது. இதனால் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. இந்த தேர்தலில் 4 அணிகளும் பெறக்கூடிய வாக்கு சதவீதத்தை நாம் காணலாம். திமுக 43-49% வாக்குகளை பெறும் என்றும், அதிமுக 16-20% வாக்குகளை பெறும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 18.57-24.06% வாக்குகளை பெறும் என்றும், நாம் தமிழர் கட்சி 6.84% வாக்கிலிருந்து 12.04% வாக்குகளை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பிற என்று கருத்து தெரிவித்தவர்கள் 2.54-4% ஆகும். திமுக கூட்டணி கைப்பற்றப் போகும் தொகுதிகள் 30-34 என்றும், அதிமுக ஒரு தொகுதியை கைப்பற்றும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 1-5 தொகுதிகள் வரை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு திமுக கூட்டணியே அதிக இடங்களை கைப்பற்றியது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் 38 தொகுதிகளை கைப்பற்றி இருந்தது. தேனி தொகுதியில் மட்டும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை தமிழகம் மற்றும் புதுச்சேரி என மொத்தமாக சேர்த்து 40 தொகுதிகளில் 30-34 தொகுதிகள் வரையிலும் திமுக கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சிக்கு 1-5 இடங்கள் வரை கிடைக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி இந்த முறையும் எந்த தொகுதியையும் கைப்பற்றாது என்று கூறப்பட்டாலும் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி கணிசமாக உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் 6.84. தற்பொழுது அந்த கட்சிக்கு 12% வரையிலும் வாக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக 6% வாக்கு அதிகரித்துள்ளது. இதேபோன்று அதிமுகவினுடைய வாக்கு வங்கி 2019ஆம் ஆண்டு வெறும் 19% இருந்தது. தற்பொழுது அதிமுகவினுடைய வாக்கு வங்கி 16-20% என்று கூறப்பட்டுள்ளது.
இந்த கூட்டணியில் தேமுதிகவும் உள்ளது. ஒவ்வொரு கட்சிக்குமான வாக்கு சதவீதம்: திமுக 27%, அதிமுக 21%, அமமுக 2.3%, 1.15%, பாட்டாளி மக்கள் கட்சி 4.22%, விடுதலை சிறுத்தைகள் கட்சி 1.54%, பாரதிய ஜனதா கட்சி 18.49%, தேமுதிக 1%, நாம் தமிழர் கட்சி 7.59%, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டும் சேர்த்து 1.99%, தமிழக வெற்றிக் கழகம் 2.4%, மற்றவை 40% என அறிவிக்கப்பட்டுள்ளது.
congress கட்சி
நன்றி.